என்னை பாரு, தாத்தா பாரு, கையை விடுங்க.
நீ விட்டுருங்க.
காலை பின்னி வச்சிருக்காங்க.
நம்ம காலை பண்ணி
காலை நேரம் வை பார்ப்போம்.
இந்த கால நேரம்
நல்லா இருக்கேன். இந்தா வை, நேரம் வை, நேரம் வை.
நீங்க விடுங்க, நீங்க விடுங்க, நீங்க விடுங்க, அவசரம்.
இப்ப நிப்பாட்டிக்கா, அப்படியே நிப்பாட்டு. நின்னு என்னை பாரு, தாத்தா பாரு. முதல்ல உன் பேர் என்ன? அப்படியா? ஒவ்வொரு பக்கம்.
அவன் அவனுக்கு தான்
ஓய், என்னைய பார்க்க நின்னு சொல்ற, என்ன நீ உட்காருத? நீ அங்கிட்டு போயா.
லேசா பிடிச்சுக்கோங்க,
உன் பேரு?
கொஞ்சம் தள்ளி வாங்க.
கீழே விழுந்துடாம.
சோமலிங்க தாள் தாய் பராசக்தி. உங்க அம்மா பேரு?
லேசா பிடிச்சுக்கோங்க, கீழே விழுந்துல பாருங்க.
உங்க அப்பன் பேரு? இந்த படத்திற்கு பொழுது என்ன வந்து சேர்ந்துச்சா உன் உடம்புல?
நான் கீழே விழுந்துலாம் பாத்துக்கோ.
இது எப்படி வந்துச்சு? ஆனா இப்படி நடக்குது. கோயிலுக்கு போனா அப்படி வருது என்ன? அப்படியா? சரி. ம், சரி. அப்படியே நில்லு பாப்போம். நில்லுங்க. இப்ப உடம்புல ஒரு புதிய சக்தியை கொடுத்துருக்கேன். என்னைய நினைச்சுதான் ஸ்ட்ராங்கா நின்று கையை விடு. கை மேல தட்டு. என்னைய நினைச்சுக்கோ. கையை மேல தட்டு.
வழிகாட்டு மாரியப்பா கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாரியப்பா கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு.
தாத்தா அப்படி, தாத்தா அப்படி. இது வந்து ஒரு ஆவி உன்னை பிடிச்சி உன் மண்டையை திருப்பி, வேற ஒண்ணும் இல்லை. இப்பவுமே மாத்திருவோம். மூணு பேருக்கு இருக்கு, மூணு பேருக்கு இருக்கு. நல்ல மேல நீ வாட்டு தனியா வரலாமே, தைரியம் வரலாமே. அப்படி தமிழை போட்டு உட்கார பாப்போம். தாத்தா நினைச்சுக்கா. நீயே உட்காரு, கீழே விட மாட்டேன். நீ உட்காரலாம், தைரியமா உட்காரு, உட்காரு. தியானம் பண்ணி பார்ப்போம். கண்ணை மூடிட்டு உட்காரு. நீ வா. உனக்கு பேயா பிசாசா? ஓய், இல்லை, இங்க வா. இந்த ஊர் உனக்கு சொல்லுமாட சாமி எங்க இருக்காரு?
எங்க ஊர்ல இருக்காங்க அருமாள்.
நான் உங்ககிட்ட கேட்கலையே,
நீங்க பேசாம இருங்க,
பார்க்க முடியலையா?
ஏதாவது ஒரு தெய்வ சன்னிதானத்துக்கு போனா நீங்க அங்க நிக்க கூடாதுங்கிற மாதிரி உள்ளத்துல தோணும் தானே? பரவாயில்ல. உங்க இப்ப என்னைய பாரு பாப்போம். வா பாப்போம், வா உட்காருங்க. கண்ணை மூடி உட்காருங்க. ரெண்டு பேரும் ஒரு போல. உங்க சுயம்புலிங்க சாஸ்தா உவரிக்கு ஏதாவது வேண்டுதல் பண்ணிருக்கீங்களா நீங்க? இந்த பிரம்ம நிலையை நம்ம மாத்திடுவோம், சரியாக்கிடுவோம். என்ன இன்னும் ரெண்டு முறை கூட்டு வரணும். கண்ணை முடிக்காங்க ரெண்டு பேரும். தொடச்சு முடியா பெரியா? அம்மா மெல்ல ஏந்திமா, அப்படி என்னைய நினைச்சுக்கிட்டு ஏந்தி நீயே எந்திரிச்சிருவ, தெளிவா இருப்ப. எந்திமா வா. உன் பேர் என்னடே தம்பி? இந்தா இந்த கனியை சந்தோஷமா சாப்பிடு. இன்னைக்கு இன்னைக்கு நைட்ல சாப்பிட்டு தூங்கணும். இன்னும் அந்த சக்தி உன் பக்கத்துல வராது. நீ வாங்க. உன் வீட்டு வாசல்ல எருவு மாடு வந்து நிக்கியா? யார்கிட்ட வந்து ஆட்டம் காட்டுத நீ? இப்படி மாப்பிள்ளை கிழிச்சான் போ, அந்தானே பக்கத்துல வா, திருத்தி தானே போ, வா பக்கத்துல. உன்னை புருஷன் கூட படுக்க விடாத,
என் கணவருக்கு ஒரே தலை.
மாத்தி தாரேன் போ, நல்லா இருக்கு, போ.
வழிவிடுங்க உங்களுக்கு.
போய் சந்தோஷமா போய் உட்காரு, போ போ, நிம்மதியா உட்காரு, வா. இப்படி பாப்பாங்க. ரொம்ப பேசக்கூடாது இங்க. உத்தரவு முடிஞ்சது, அடுத்த வாரம் வரணும்.
என்ன தள்ளி வாங்கினேன்.
நல்லா இருக்கும், போயிட்டாங்க. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. என்ன சத்தம், என்ன சத்தம், என்ன சத்தம் அங்க ஆர்ப்பாட்டம் கூச்சல். மீண்டும் அந்த கம்பெனிக்கு வேலையை சேர்த்து விட்டா போதுமா?
ஆமாம் ஆமாம்.
ஆமா. ஆனா உன் மேல எந்த குற்றமும் இல்லை, தேவையில்லாம உன்னை விட நல்லவங்களை எடுத்துக்கிட்டு அவன் தள்ளி விட்டுட்டான்.
ஆ, நிப்பாட்டிட்டாங்க போன வாரம்.
இந்தாவா, அடுத்த வாரம் உன்னை கூப்பிடுவாங்க, சந்தோஷமா இருக்கும், நல்லா இருக்கும், தீர்த்துருவோம் போ.
சரிம்மா. நில பிரச்சனை ஒன்று இருக்குது.
காலில் வந்துட்டு வாடா.
மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. அப்பா என்னடா நீங்க வந்து உட்கார்ந்தோன்னா சடை விரிச்ச முனியாண்டி சாமி வராரு, பச்சையம்மன் முனீஸ்வரர் வராரு.
பச்சையம்மன் முனீஸ்வரன் முனீஸ்வரன் வந்து கோயில் வெளியே.
அப்படியா?
ஆமாம் சாமி, ஆமாம் ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
சடை விரிச்சு பேன்னு உட்கார்ந்துருக்காரு. முறைச்சிக்கிட்டு என்ன வேணும் உங்களுக்கு?
ஆமாம் சாமி. பையனுக்கு வேலை கிடையாது, ரெண்டு பையனுக்கு.
இந்த பையனுக்கு வேலைக்கு இன்னும் வந்து ஒன்பது மாதம் டைம் இருக்கு. அது வரை கொஞ்சம் பொறுமையாரு, பண்ணி தந்துருவோம்.
ஆ சரி.
இதுக்கெல்லாம் உங்க கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்துடுறேன்.
ஆ
கால் வந்துட்டு வாங்க போங்க. திருமுகம் காட்டிடு திக்கலா ஒளி வீசும் தீராத வினைகள் தீரும். ஒன்பது மாத கால அவகாசத்துல உனக்கு வேலை அமையும். அதற்கு பின்பு புதிய வாழ்வும் கிடைக்கும். இந்தா கடன்களை தீர்த்து செம்மையாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்?
பையன் குடும்பம் நல்லா இருக்கணும் சார்.
நல்லா சந்தோஷம்.
ஒரு ஒரே ஒரு அரியர் இருக்கு, அது
ஆ இந்த வருஷமே தீர்ந்து போயிட்டு வா. எழுது, என்ன நினைச்சு எழுது போடா.
நன்றி சாமி.
வாழ்க வாழ்க. நாமக்கல் நாமக்கல்
நாமக்கல் வாங்க. நாமக்கல்
என்ன
நாமக்கல்.
இருந்து இருந்து காலு பெருவளத்து போச்சு. நாமக்கல்லா கல்யாணம் முடிச்சிட்டியா நீ? பொண்டாட்டி எங்க இருக்கா?
அம்மா வீட்டில் அம்மா வீட்டில் இருக்கேன்.
ஏன் கூப்பிட மாட்டுக்க?
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். குழந்தைங்கள அங்கே பள்ளிக்கூடத்தில் அங்கே.
கால் வந்துட்டு வா. நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை. வா உட்காருங்க, கொஞ்சம் பக்கத்துல வாங்க. எதை எடுத்தாலும் பிளாங்கா பேசி இருக்க பணத்தெல்லாம் இழந்துட்டியே, அதில் நல்ல பழக்கமா அது?
தெரியலங்களே எனக்கு. பேங்கா பேச்சுன்னா என்னன்னு தெரியல.
பேசக்கூடாது. நீ கால் வந்துட்டு வா.
ஆ.
திரும்ப பேசக்கூடாதுப்பா, தப்பு. வாடா, உனக்கு என்ன வேணும்?
என் தொழில் நல்ல தொழில் அமைக்கணும்.
சரி, வேற
கடன் பிரச்சனை முடிக்கணும்.
கடன் பிரச்சனையை தீர்க்கணும். பக்கத்துல வா, கண்ணை மூடி நிமிர்ந்து உட்கார்.
ஆ.
இந்த வருஷத்துலேருந்து உனக்கு தொழில் ஓங்காரமா நடக்கும். உன் கடன்லாம் தீரும். திறந்த மனம் உடையவன் நீ, வெற்றியாகுவாய். போ. கர்மசாமிக்கு கடன்கள் தீரணும்னு கேட்டு வந்த கணவன் மனைவியர், மனைவியர்னு சொல்லிட்டேனடா, என்ன வேற எங்கேயும் வச்சிருக்கியா?
அடுத்து யாருடைய தங்கத்தை அடமானம் வைக்க போறோம்?
எல்லாம் வாங்கி வச்சுக்கோ.
ஆ
வாங்குறவங்க வாங்கி வச்சுக்கோ.
சரி வாங்க. இனிமே நான் தந்து நீங்க வாங்கணும், அவ்வளவுதான் விஷயம். கண்ண மூடி உட்காருங்க. கருப்பசாமி, இவங்க கடனை எப்பப்பா தீரும்? அப்படியா? கார்த்திகை தீபத்தோடு வாழ்க்கையில் இருள் விலகி ஒளிமயமா ஆகுவீர்கள். வெற்றி உண்டு, செம்மையாக்கி தரேன். இப்ப ரெண்டு பேரும் கொஞ்சம் முறுக்கு தான். அதுல ஒருத்தன் உங்களுக்கு பணம் உதவுவான். அவங்க ரெண்டு பேரும் உங்களை விரட்டாம பாக்குறேன். தொழில் ஓங்காரமா நடக்கும், பணமும் கிடைக்கும். நல்லா இருங்க. பிள்ளையை பத்தி கேட்டு வந்தது யாரு? மகனை பத்தி. படிக்கலாம், தொடர்ந்து படிக்க வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊருக்கு எப்ப அனுப்பி வச்சிய? என்னப்பா வேணும்?
பையன் பொண்ணு
பொண்ணு மட்டும்தான் கிடைக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. வீட்டுல யாருக்கு கால் வலி?
மனைவி
என்ன செய்து ஒயாம தடவிக்கிட்டே இருக்காள காலை.
ஆடு
கால் வந்துட்டு வா, உட்காரலாம். சொந்தக்காரங்கள்ல பொண்ணு தேட வேண்டாப்பா. என்ன? ஆமா, ஒன் டூ த்ரீ ஃபோர். இந்த மாதமே மூணு ஜாதகம் வரும். அதுல ஒரு பெண் நிச்சயிக்கப்படும். ஆவணியில உறுதிப்படுத்திடுவோம்.
வீடு கட்டாமல் இருக்கு.
அதுல கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் டைம் இருக்கும். வெற்றி ஆயிடும், வெற்றி ஆயிடும். சந்தோஷமா இருக்கலாம்.
பையன் வேலை பிஸ்னஸ் இப்போ வெற்றி ஆகும்.
பிசினஸ் தொடரும், கோடிக்கணக்கான செல்வம் மலரும், வெற்றி உண்டு.
வீடு வேறு.
இன்னொரு மூணு மாதம் கழிச்சு பதில் சொல்றேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு உங்களை உட்கார வேண்டாம், வாங்கிட்டு போங்க, நல்லா இருக்கும். மயிலாடுதுறை, மயிலாடுதுறை கூட போங்க.
மயிலாடுதுறை வாங்க, மயிலாடுதுறை.
அந்த அடுத்த வார உத்தரவுக்கு இந்தா போயிட்டு வா. இந்த அப்படி அப்படியே மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை ஆன பக்தர்கள்.
கருப்பசாமி, எனக்கு தொழிலும் வருமானமும் செம்மையாக்கி கொடுன்னு கேட்டு வந்தவன் யாரு? பாப்பா கால் வந்துட்டு வா. ஏய், அவன் வந்துருக்க வந்து அண்ணனே கால் வந்துட்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இரண்டே கால் ஆண்டுகள் உங்க தொழிலை பத்தி மன வருத்தமும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. அதுல நிறைய பண நஷ்டம் நடக்கு. தாயார் எங்க இருக்கா? அவருடைய ஆரோக்கியத்திலும் மனதிலும் சில மன வருத்தங்கள் குழப்பங்கள் இருக்கு. இதுக்கு உங்களுக்கு செய்வனை வினை கோளாறான உறவினர்களால் சில பகைகள் உண்டு. இவைகளை நீக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
அடுத்து மயிலாடுதுறை பிள்ளையை பற்றி கேட்க வந்தவர்கள், மகனை பத்தி கேட்க வந்தவங்க யாரு? அப்படி மயிலாடுதுறை இல்ல இல்லையா? மயிலாடுதுறையா? எங்க மயிலாடுதுறையில?
பழவேடம் பழவேடம்.
காப்பாத்தி தரேன். விற்கணுமா? இப்போதைக்கு முடியாது. இன்னும் மூணு முறை என்னைய பார்க்குவாங்க. கால் வந்துட்டுவாமா மயிலாடுதுறை. பாருங்க. வாப்பா, இவனுக்கு இவன் யாருமா உனக்கு?
ஐயோ,
என்ன செய்யணும் இவனுக்கு?
எனக்கு தான் எனக்கு தான்
என்ன பண்ணுது?
உடம்பு நெஞ்சு வலிக்குது.
இங்க தள்ளிருக்கா, பக்கத்துல வா. கண்ண மூடி உட்காரு, நிமிர்ந்து உட்காரு. முப்பத்தஞ்சு சதவீதம் ஒரு சின்ன புரத அடைப்பு பிளாக் இருக்கு உனக்கு. உயிருக்கு ஆபத்து வராது, சாதாரண ட்ரீட்மெண்ட்ல சரியாயிரும். படபடக்க வேண்டாம், பயப்படாத. கால் வந்துட்டு வா. நீ என்னடா வேலை பார்க்க? பக்கத்துல வா. பீடி இழுப்பியா சிரிப்பு இழுப்பியாடா? எதுவுமே இழுக்க மாட்டேன். வா, இந்தா வருமானம் பெருகும், எந்த ஆபத்தும் இல்லாம காப்பாத்துறேன். ஒரு பொம்பளை பிள்ளை உன்கிட்ட பழகுவா, மாட்டிக்கிறாங்க. போ, உண்மையை சொல்லணும்ல. மாமா கருப்பசாமி யாருடா அது? வா, இந்தா பக்கம் இல்லாம காப்பாத்துறேன். நல்லா இருக்கா? அதே மயிலாடுதுறை பகுதி நான் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையை சீர்திருத்தி தரணும்னு கேட்டு வந்தவங்க. கால் வந்துட்டாப்பா. கும்பகோணம் யாருப்பா? கும்பகோணம் அந்த பொம்பளை டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்லதுக்கு அவளுக்கு இன்னொரு நட்பு இருக்கு, அதான் காரணம். அதுல இருந்து சீர்திருத்தி குடும்பத்தை ஒற்றுமையா வாழ வச்சிருந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா. இந்தா செம்மையாக்கி தரேன். அவன் நினைச்ச மாதிரி அந்த வாழ்க்கையை அமைச்சு தரேன், வெற்றி அடைவான். இந்தா தீர்ந்துரும் கடன். போயிட்டோம். கும்பகோணம் கால் வந்துட்டு வரலாம். ஆ சரி,
போன மாதம் இருபதாம் தேதி
எனக்கு பேசக்கூடாது. இப்போ உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் சொல்லு.
நீங்கள் தான் வரணும். நீங்கள் பௌர்ணமி வந்தால்
இந்தா இந்த கனியை கொண்டு வீட்டில் வை, நினைச்சதெல்லாம் நடக்கும், எல்லா வெற்றியும் கிடைக்கும். போயிட்டோம், சரியாயிருப்போம். கால் வந்துட்டு வாப்பா. அடுத்து நாகர்கோவில் பகுதி. என்னப்பா வேணும் உனக்கு? கண்ணை முடிக்கா. கர்ப்பப்பையில குறை இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்களாப்பா?
இல்லை, குழந்தை பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை பற்றி கேட்குறேன், என் மகள்.
என்ன செய்யணும் அவளுக்கு? அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய மனநிலைகளும் உடல்நிலைகளும் அவளுக்கு இருக்கு. அவளுடைய பழக்கத்துல ஒரு தவறு நடந்திருக்கு. அந்த தவறு இருந்து உன்னை திருத்தி தரணும். கொஞ்சம் கண்ண மூடி உட்கார முடியும் முடியாங்கிறத விளக்கம் பண்றேன். வார புதன்கிழமை அவ போட்டா கொண்டு வா, வெற்றியாகி தரேன். போயிட்டு கர்மசாமிக்கு நாகர்கோவில் எல்லை என்னுடைய பணமெல்லாம் இழந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு தெளிவு தாங்கன்னு கேட்டு வந்தது யாரு? வாங்கப்பா, கால் வந்துட்டு வரலாம். வீட்டில் எனக்கு திருமணம் நடக்க வேண்டியிருக்கு, அது தடையா இருக்குன்னு கேட்டு வந்தது யாரு? யாருக்கு கல்யாணம்? உனக்கே தான். வா, நிப்பாட்டிக்காங்கண்ணே. மூன்றாண்டு காலங்களாக உன் குடும்பத்துல பண நஷ்டமும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. இடையில உடல்நிலையால் கொஞ்சம் பாதிப்புகளும் குழப்பமும் உண்டு. வேற என்ன வேணும் உங்களுக்கு?
வீடெல்லாம் போகுது.
கண்ண மூடு. இந்தா கொஞ்சம் பணம் தாரேன், அதுல உங்களுடைய சொத்துக்களை இழக்காம காப்பாத்தி தாரேன். பாப்பா இந்தா, பக்கத்துல வரணும், நான் எட்டி வரவே மாட்டேன். இந்தா ஜெயிச்சு தாரேன், மன நிறைவா இருக்கலாம். மூணு முறை என்னைய பாருங்க, ஜெயிச்சிருங்க. கால் வந்துட்டு வரலாம். மாயாண்டி மகோடர என்னப்பா மகுடம் சத்தம் கேக்கு? என்ன வாங்க, இந்த மகுடம் வாசிப்பாங்கல்ல, மகுடம் வாசிப்பாங்கல்ல, என்னது? மாயாண்டி கோயில் எங்க இருக்கு? மாயாண்டினா தொலமாட சாமி உங்க எல்லையில இருக்காரா? நீங்க ஐயா வழிபாடு பண்றீங்களா? சரி, கால் வந்துட்டு வரலாம். கிடைக்கா? கிடைச்சிரும், போ சொல்லு. உன்னுடைய கல்யாணம் நீண்ட காலங்களாக தள்ளி போட்டு வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு எது முன்ஜென்ம பாவமா அல்லது கிரக கோளாறுகளா அப்படிங்கிறது ஒரு எண்ணம். அதனால சேவை நிறுத்து பலி கொடுத்து தீர்த்து பரிகாரம் பண்ணி எனக்கு கல்யாணம் நடக்கணுங்கிற அவசியம் இல்லை. கடவுளா பார்த்து எனக்கு திருமணத்தை நடத்தி வைக்கட்டும்னு நினைச்சு கேட்கறியான், உண்மைதானே? அதனால தெற்கே கன்னியாகுமரி மாவட்டத்திலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் இரண்டு மாவட்டத்திலிருந்து ஒரு பெண் உனக்கு கிடைக்கும். வெற்றி உண்டு. போயிட்டு வரலாம். கர்மசாமிக்கு ஆ கணவன் மனைவி யாருப்பா? கணவன் மனைவி வரலாம்.
நீங்க ஓரம் பண்ணுங்க.
கணவன் மனைவின்னு சொல்லியிருக்கேன், அவர் தனியாக வந்து நின்று எப்படி பார்க்க? நான் யார்கிட்ட சொல்லுங்க? இது யாருப்பா அது?
பையனுக்கு கூட வந்திருக்கேன்.
வாங்க வாங்க, கால் வந்துட்டு வரலாம்.
என்ன வேண்டும் உங்களுக்கெல்லாம்?
பையனுக்கு வேலை இன்டர்வியூ போயிட்டு வரான்.
வெளிநாட்டில் வேணுமா, இந்தியாவில் வேணுமா?
இங்க உள்நாட்டில் வேணும்.
இந்தியாவுக்குள்ள வேணும். ஏன் வெளிநாட்டில் இவ்வளவு வெறுப்பா?
அவனுக்கு கல்யாணம் முடிக்க முடியுதுன்னா
சரி, ஜனவரி மாதத்துக்குள்பட இந்தியாவில் வேலை வந்து செட்டில் ஆயிரும். அதே மாதிரி திருமணமும் நான் நினைக்கிறத மாதிரி மெச்சா நடக்கும். எல்லாம் வெற்றியா நடக்கும். ஜெயிச்சாங்க. வேற என்ன வேணும்? பணம் வேணும். தந்தாச்சு. குழந்தை வேணும்னு கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டுவாமா. உன் கணவனுடைய மனம் நிறைந்த மனம், அவனுடைய உள்ளம் கள்ளமில்லாத உள்ளம், அதுக்கு தகுதியான மனைவி நீ. ஆனா எங்க ரெண்டுக்கும் குழந்தை இல்லையே, நாங்க என்ன பாவம் செஞ்சோம் அப்படின்னு உன் மனசுல ஒரு கேள்வி. கண்ண மூடி நிதானமா உட்கார பார்ப்போம். கொடுத்த வாக்கு தவறாமல் குழந்தை பாக்கியம் தரேன். நாளைக்கு காலையில வெறு வைத்து அந்த கனியை சாப்பிட்ற, மேலெல்லாம் தேய்ச்சி குளிச்சுக்கிடுற, எல்லாம் வெற்றியா நடக்கும். இந்தா ஐஸ்வர்யமாயிரும். போயிட்டு வா.
மகா எழுதி வாங்கிட்டு போயிட்டான் சாமி. அது சாமி பார்த்து தான் எனக்கு மாற்றி
அழாத அழாத, கால் வந்துட்டு வா.
ஹைகோர்ட்டில் போட்டு சாமி மாற்றி.
தூத்துக்குடியா? தூத்துக்குடி மாவட்டமா?
ஐயா கையை பிடிச்சு உள்ள கூப்பிட்டு வாங்க.
இந்தா இந்த சொத்து உனக்கு திரும்பி வரணும்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? இந்தா அது உனக்கு ஆறுதலா இருக்குமே தவிர எந்த ஒரு பாதகமும் இல்லாம உன்னை காப்பாத்தி தரேன்.
தீர்ப்பு வாங்கி தந்துடும் சாமி.
வெற்றி வைக்க போயிட்டு வா.